மே ஐந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் எங்கும் நிறைந்தவர். அவரால் பல வடிவங்களை எடுக்க முடியும். இந்த உண்மையை உணர்ந்து அனைத்து உயிர்களிடத்தும் இறைநிலையை ஏற்றுக்கொள்வதே சிறந்தது. யார் நம்மை அணுகினாலும், எந்த வடிவில் வந்து நம் அன்பையும் கவனத்தையும் நாடினாலும் கடவுளுக்கு நாம் கொடுக்கும் அன்பும் பாசமும் அவருக்கும் கொடுக்க வேண்டும். எல்லா உயிர்களிலும் கடவுள் உள்ளார். அவர்களில் ஒருவரை காணும்போது கடவுளை எப்படி மதிக்கிறீர்களோ அதே போல அவரையும் மதிக்க வேண்டும். உங்கள் எதிரில் இருக்கும் ஒரு உயிருள்ள மனிதனை உங்களால் மதிக்க முடியாவிட்டால் கண்ணுக்கு தெரியாத, அணுக முடியாத கடவுளுக்கு எப்படி மதிப்பளிப்பீர்கள்? உங்கள் தாயும் தந்தையும் தான் நீங்கள் முதலில் கடவுளாக கருத வேண்டியவர்கள். உங்கள் தாய் தந்தையை அலட்சியம் செய்துவிட்டு கடவுளை வழிபடுவதில் உங்கள் நேரம் அனைத்தையும் செலவழித்தாலும் அது பயனற்றதாகிவிடும். நீங்கள் கடவுளை ஒரு சக்தியாக வணங்க வேண்டுமே அன்றி ஓர் உயிரற்ற படமாக அல்ல. அத்தியாயம் இருபத்தி எட்டு, கோடை மழை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அலைபாயும் மனதால் கடவுளின் தெளிவற்ற உருவத்தை மட்டுமே காண முடியும். நிலையான மனதில் கடவுள் ஒரு தெளிவான உருவமாக காணப்படுவார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.